Pattukkottai polytechnic கல்லூரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் எஸ்டிஎஸ் என்று எல்லோரும் பெருமையோடு அழைக்கின்ற திரு எஸ் டி சோமசுந்தரம் அவர்களால் துவக்கப்பட்டது. நானும் அவரும் பல்லாண்டு காலம் நண்பர்களாக வாழ்ந்தவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இருந்து எழுபத்தி ஏழு வரை இருவரும் நாடாளுமன்றத்திலே ஒன்றாக பணியாற்றினோம். அதற்கு பிறகு மாநிலத்திலேயும் அமைச்சரவையிலே நானும் அவரும் ஒன்றாக இருந்து பணியாற்றுகின்ற வாய்ப்பும் இருந்தது. அதுபோது துவக்கப்பட்ட ஒரு கல்லூரி தான் pattukkottai polytechnic கல்லூரி. இந்த நாற்பத்தோரு ஆண்டுகளை நாற்பத்தி ரெண்டாவது ஆண்டிலே நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த நிறுவனத்தில் இதுவரை சுமார் பன்னெண்டாயிரம் பேர் படித்து பயனடைந்திருக்கிறார்கள், பட்டதாரி ஆகியிருக்கிறார்கள். இரண்டு துறைகளோடு துவங்கியது இன்றைக்கு பத்து துறையோடு விளங்கி கொண்டிருக்கிறது. இருபது ஏக்கர் நிலத்திலே ஆரம்பித்த இந்த polytechnic கல்லூரி மிகச் சிறப்பாக இன்றைக்கு நடைபெற்று வருகிறது. அது மென்மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். இப்பொழுது அதனுடைய பெயரை அவருடைய மகன் செல்லும் அவர்கள் மாற்றி அமைத்திருக்கிறார்கள். pattukkottai polytechnic கல்லூரி என்பது எஸ்டிஎஸ் polytechnic கல்லூரி என்று மாற்றுவதை குறித்து எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அப்படி அழைப்பதனாலேயே எஸ்டிஎஸ் அவர்களுக்கு மரியாதை மட்டுமல்ல, அந்த பகுதிக்கே தருகின்ற ஒரு பெரும் மரியாதையாகத்தான் நான் கருதுகின்றேன். அவர் பட்டுக்கோட்டைக்கு சொந்தக்காரர் என்று சொன்னாலும் தமிழ்நாட்டுக்காகவே வாழ்ந்தவர்கள், தமிழ் மக்களுக்காக வாழ்ந்தவர்கள். அப்படிப்பட்ட ஒரு எளிமையான நேர்மையான அரசியல்வாதியாக வாழ்ந்து ஒரு முன்னோடியாக எல்லோருக்கும் இருந்துவிட்டு போனார். அவருடைய பெயராலே இந்த polytechnic கல்லூரி அமைவது மிகுந்த பொருத்தமானது. என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.